புதிய ஆண்டில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புதிய ஆண்டில் பல எதிர்பார்ப்புகள் பலருக்கும் இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியில் பல விடயங்கள் குறித்து நாங்கள் பேச இருக்கின்றோம். இப்பொழுது சக ரியல்டர் Muraly மகா இணைந்திருக்கின்றார். வணக்கம் Muraly.
வணக்கம் ராம். ஆம், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆல்மோஸ்ட் முடிந்து விட்டது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் எங்களுக்கு புதிய தொடக்கமாக ஆரம்பிக்க போகிறது. ஆஹ் வருகிற புத்தாண்டுகளை ஆஹ் ஆங்கில புத்தாண்டு எல்லாருக்கும் சொல்லிக்கொண்டு ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டும் ஆஹ் என்ன நடந்தது, எப்படி எங்களோட ரியல் எஸ்டேட் மார்க்கெட் வேறுபட்டது, மார்க்கெட் எப்படி இருந்தது என்பதை பார்த்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆஹ் என்ன ப்ரிடிக்ஷன் இருக்கும் என்று நாங்கள் ப்ரிடிக்ஷனையும் சொல்லுவோம். ஆஹ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாங்கள் சிந்தித்தது போலவே மார்க்கெட் நகர்ந்திருந்தது.
ம்ஹும்.
அவ்வாறே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் நகரும் என்று நம்புவோம். ஆஹ் நாங்கள் பாசிட்டிவாக சொல்லுவோம் ஆஹ் நடக்க போகிறது.
ஆமாம்
ஆம், சொல்லுங்க ராம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருந்தது?
ஆமாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது ம், பொதுவாகவே ஒரு மந்தகதியில் சென்ற ஒரு ஆண்டாகத்தான் இருக்கும் ரியல் எஸ்டேட்டை பொறுத்தவரையில். இருந்த போதிலும் அஹ், இதை பாசிட்டிவாக கருதுபவர்கள் பல நன்மையான விடயங்களும் நடந்திருக்கின்றன. காரணம், இதுவரை காலமும் அஹ், இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் தங்களால் வீடுகளை வாங்க முடியவில்லையே என்று நினைத்தவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான ஆண்டாக மாறியிருக்கின்றது. பலர் தங்களுடைய ரெண்டல் அபார்ட்மெண்டில் இருந்து சொந்த வீட்டுக்கு மாறியிருப்பவர்களும் அஹ், இந்த சந்தையில் இருக்கின்றார்கள். இந்த கணிசமான வீடு விற்பனை நடந்திருக்கின்றது என்றால் அதற்கு கை கொடுத்தவர்கள் இந்த முதல் தரம் வீடு வாங்குபவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ரியல் எஸ்டேட் சந்தையில் ஒரு தளர்வு நிலை என்பது முன்னைய காலத்தோடு ஒப்பிடுகின்ற பொழுது இருந்தாலும் கூட இது ஒரு நல்ல சமிக்கையாக பலருக்கு மாறியிருக்கின்றது. அதே நேரத்தில் இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டதை அரசாங்கம் சில சலுகைகளை அறிவித்ததன் ஊடாக பலருக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக அமைந்ததையும் நாங்கள் மறக்க முடியாது. காரணம், பல அறிவிப்புகள் அஃபோர்டபுள் ஹோம் பற்றிய தகவல்கள் வெளிவந்திருந்தன மற்றும் மோட்கேஜை பெறுவதில் ஏற்பட்ட தளர்வுகள் போன்றன கூட நிச்சயமாக வீட்டை வாங்க முடியாது என்று இருந்தவர்களுக்கு ஒரு நல்ல விடயமாக மாறியிருந்தது.
நிச்சயமாக நானும் நீங்களும் இருந்து அனலைஸ் பண்ணின மாதிரி இந்த Q one, Q two, Q three, Q four நாங்கள் அதை பார்த்திருந்தோம்.
ம்ஹும்.
கியூ ஒன்னில் ஓரளவில் மந்தகதியில் இருந்த real estate market Q Q three four ஓரளவு ஸ்டேபிளைஸ் பண்ணினாலும் கூட ஆம், இது ஒரு த- ஒரு ஒரு ரொக்கியான இயராக சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒப்பிடும் பொழுது ரொக்கியாக சொல்லலாம். ஆனால் கியூ ஒன்னில் இன்ட்ரெஸ்ட் ரேட் மிக உயர்வாக இருந்து பின்னர் படிப்படியாக குறைந்து கியூ த்ரீயில் ஒரு ஸ்டேபிளைஸ் நிலைமைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கொண்டு வந்து கவர்மெண்ட் விட்டு விட்டிருக்கிறது. கியூ ஒன்னில் நாங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக இருந்தபடியால் மார்க்கெட் ஓரளவு மக்கள் அஃபோர்ட் பண்ண சுச்சுவேஷனில் இருந்தவர்கள் அது ஒரு செல்லர்ஸ் மார்க்கெட்டிலிருந்து பயர்ஸ் மார்க்கெட்டுக்கு ஒரு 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 ஸ்டே போற மாதிரி இருந்தாலும் கூட கியூ டூவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கியூ த்ரீயில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைத்தாலும் கூட மார்க்கெட் நினைத்த அளவுக்கு பூம் ஆகவில்லை. அதுக்கு காரணம் பல்வேறு புறக்காரணிகள், ட்ரம்பினுடைய டெரஃப் அறிவிப்புகள், உக்ரேனிய ரஷ்ய வார், இஸ்ரேல் பலஸ்தீனத்தினுடைய போர்கள், மற்ற அதன் ட்ரம்ப் அறிவித்த டெரஃபின் காரணமாக உலக பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டது. அதிலிருந்து மீள்வதற்கு உலக நாடுகள் எடுத்துக்கொண்ட விதம், அவ்வாறே Canada வுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்பட்ட ட்ரேட் போரின் காரணமாக Mark Carney அரசாங்கம் ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட்டை கொண்டு வர முயற்சி செய்தாலும் கூட அவை கைது கூடா நிலையில் எங்களுடைய ஸ்டீல் இண்டஸ்ட்ரி, அலுமினியம் மற்றும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் கூட ட்ரக் டிரைவர்ஸ் எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருந்தார்கள் இதனுடைய விளைவாக.
ம். ம்ஹும்.
ஸோ எனவே ஒரு மிக ஒரு சிக்கலான நிலையிலிருந்து ஓரளவு உள்ளூர் பொருளாதாரங்களை வைத்துக்கொண்டு Mark Carney அரசாங்கம் ஓரளவு ஸ்டேபிளைஸ் ஸ்டேபிளைஸ் பண்ணி இருந்திருக்கிறது என்று சொல்லலாம்.
ம்ஹும்.
கியூ ஒன்னில் மிக உயர்வாக இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கியூ ஃபோரில் ஸ்டேபிளைஸ் பண்ணியிருக்கிறது. பல்வேறு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் கொண்டந்தும் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் பெருமளவு பூம் உருவாகாவிட்டாலும் கூட முதல் தரம் வீடு வாங்குறவர்கள் இந்த நிலைமை பயன்படுத்தி கொண்டார்கள். என்றால் மார்க்கெட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்தில் உயர்வாக இருந்த பிரைஸ்கள் வந்து ரெண்டாயிரத்தி கியூ ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி பகுதியில் வந்து தாழ்வாகவே இருக்குது என்று சொல்லிவிடலாம், இல்லையா?
ம்ஹும். நிச்சயமாக. இதே நேரத்தில் பலர் இன்னும் வீட்டின் விலை குறையும் என்று எதிர்பார்ப்பவர்கள் இருக்கின்றார்கள். அதற்கான சாத்தியப்பாடுகளும் இருக்கின்றன. காரணம், டொரண்டோ பெரும்பாகம் தவிர்ந்த பல இடங்களில் வீடுகளினுடைய நிலை என்பது நிச்சயமாக விற்பனைக்கு வருகின்ற வீடுகள் நீண்ட நாட்கள் காத்திருக்கின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. ஆனால் மோட்கேஜை கட்ட முடியாதவர்களாக பலர் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் கேட்கின்ற விலைக்கு கொடுத்துவிட்டு இந்த விடயங்களில் இருந்து தங்களை விடுவிக்க விரும்புகின்றார்கள். சிலர் ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை வாங்கி வைத்திருப்பதன் காரணமாக ஒரு சமாளிக்க முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். இது கூட இந்த சந்தையினுடைய தளர்வுக்கு மிக முக்கிய காரணியாக இருக்கின்றது. ஆகவே ஜிடிஏ தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் வீடை வாங்க நினைப்பவர்கள் சற்று பொறுமை காப்பது என்பது நல்லதாக இருக்கும். காரணம், அந்த பகுதிகளில் வீட்டினுடைய விலை உயர்வுக்கான காலம் என்பது ஒரு நீண்ட காலம் எடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். பலர் எங்களுக்கு அழைத்து கேட்கின்றார்கள், இப்பொழுது சந்தை நிலவரத்தை பார்க்கின்ற பொழுது கொண்டோவை அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. நாங்கள் முன்னரெல்லாம் டவுன் டவுனில் ஒரு கொண்டோவை வாங்க வேண்டும் என்பதற்கு போட்டி போட்டுக் கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது அந்த நிலை மாறி இருக்கின்றது. ஏன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தக்கூடாது என்று பலர் கேட்கின்றார்கள். இந்த கொண்டோ மார்க்கெட் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு பாரிய அடியை வாங்கிய ஒரு சந்தையாக இருக்கின்றது. காரணம், பில்டர்ஸ் இப்பொழுது பல கட்டுமானங்களை கட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கின்றோம். இதன் காரணமாக பிரபலமான பில்டர்கள் அல்லது நல்ல ட்ராக் ரெக்கார்டை வைத்திருக்கக்கூடிய பில்டர்களை தவிர்த்து புதிதாக சந்தைக்குள் கொண்டோ கட்டுமானத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று வந்த பில்டர்ஸ் இந்த கட்டுமான துறையை விட்டு விலகிச் செல்லுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. பலருடைய டிபாசிட் ஒரு தேக்க நிலையை அடைந்திருப்பதை பார்க்கின்றோம். இதன் காரணமாக இந்த கொண்டோ மார்க்கெட் என்பது வருகின்ற சில ஆண்டுகளுக்காவது ஒரு பாரிய பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் வீடுகளை வாடகைக்கு கொடுப்பது என்பது கூட ஒரு பாரிய பிரச்சனைக்குள் அகப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றோம். காரணம், சந்தையில் பல வீடுகள் வாடகைக்காக இருக்கின்றன. அதே நேரத்தில் வாடகைக்கு வருபவர்கள் கூட இவ்வாறான செய்திகள் வெளிவந்ததன் பின்னர் சந்தை நிலவரத்தை பொறுத்து வாடகையை குறைக்க சொல்லி கேட்கின்றார்கள். இதன் காரணமாக ஒருவர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் ஒரு வீட்டை வாங்கியிருந்தார் என்றால் அந்த வீட்டுக்கான மோட்கேஜையும் கட்டி மெயின்டெனன்ஸ் ஃபீ போன்றவற்றை கட்டி ஒன்றை வாடகைக்கு கொடுக்கின்ற பொழுது அவர் தொடர்ந்து வருகின்ற நாட்களில் தன்னுடைய சொந்த பணத்தை இந்த மோட்கேஜுக்காக செலுத்த வேண்டிய ஒரு நிலைக்குள் இருக்கின்றார். இதன் காரணமாக ஒரு பாரிய சிக்கல் என்பது இந்த சந்தை நிலவரத்தில் தளர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் கொண்டோ மார்க்கெட்டிலும் இருக்கின்றது. அதே நேரத்தில் புதிய கட்டுமானங்கள் பல இன்னும் சில ஆண்டுகளில் க்ளோசிங்கை சந்திக்க இருப்பதன் காரணமாக வீட்டினுடைய விலைகள் குறைந்திருப்பதன் காரணமாக அதனை க்ளோஸ் செய்வதில் கூட பல முதலீட்டாளர்கள் மிகுந்த சவாலை எதிர்கொள்கின்றார்கள். இதன் காரணமாக அந்த வீடுகளும் சந்தைக்கு வருகின்ற பொழுது இன்னும் விலை குறையக்கூடிய அல்லது நல்ல தெரிவுகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஒரு வீட்டை வாங்குபவருக்கு இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது பொறுமை காப்பது நல்லம். ஆனால் நீங்கள் இந்த மார்க்கெட்டை தொடர்ந்து அவதானித்துக் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் சில வேளைகளில் சில முடிவுகள் அறிவிக்கப்படுகின்ற பொழுது இதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் நீங்கள் அவதானித்து உடனே செயற்படுவது என்பது பொருத்தமானதாக இருக்கும். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் இந்த கொண்டோவை நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வாங்குவது என்பது அவ்வளவு உசிதமானதாக இருக்காது.
நிச்சயமாக கொண்டோ மார்க்கெட் ஓவர் பிரைஸ்ட் மார்க்கெட்டாக மாறிவிட்டது. அது கடந்த காலங்களில் நாங்கள் கதைக்கும் பொழுதும் ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னமே இது ஒரு பூமாக உருவாகிறது, இதனுடைய விளைவு வேறு மாதிரி உருவாகும் என்று நான் நினைத்திருந்தோம். அது அவ்வாறு நடந்திருக்கிறது. என்றால் கொண்டோ மார்க்கெட்டில் வந்து சிறிய வீடுகளை பெரிய அளவு விலையில், சிறிய யூனிட்டுகளை பெரிய அளவு விலையில் விற்றிருந்தார்கள். அது ஒரு வகையில் ஓவர் பிரைஸ்டாக இருந்தது. அதற்கு வேறு காரணங்களும் இருக்கலாம். அரசாங்கம் இருக்கின்ற வரிகள், அவர்கள் பெர்மிட் எடுக்கிறது இருக்கிற சிக்கல்கள் காரணமாக இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற மார்க்கெட்டில் அதுக்கான சூழ்நிலை இல்லை. கொண்டோ மார்க்கெட் ஒரு பெரிய சரிவை சரிவை எதிர்கொண்டிருக்கிறது. அது ஸ்டேபிளைஸ் பண்றதுக்கு நீண்ட காலம் செல்லலாம். மந்தகதி என்று நீங்க சொன்ன மாதிரி மந்தகதியில் தான் இருக்கிறது. ஆனால் ரீசேல் வீடுகளும் மந்தகதியில் இருந்தாலும் கூட அவற்றுக்கான பெறுமதி ஓரளவு கொண்டு வரக்கூடிய சந்திக்கவில்லை என்று சொல்லலாம்.
பாரிய வீழ்ச்சியை சந்திக்கவில்லை என்று சொல்லலாம்.
ஜிடிஏக்கு வெளியே சில இடங்களில் hundred thousand two hundred thousand drops இருந்தாலும் கூட, ஜிடிஏக்குள் பெரிய அளவு சேவை சந்திக்காவிட்டாலும் கூட இன்வெஸ்ட் பண்ணுகிறவர்கள் தவிர்க்கிறார்கள். சொந்த முதல் வீடு வா தங்களுக்கான தேவைக்கான வீடு வாங்குறவர்கள் வாங்குவதற்கான நேரம் இது என்று சொல்லிவிடலாம்.
ம்ஹும். அதே நேரத்தில் இந்த இந்த ஆண்டு குறிப்பாக இப்பொழுது நாங்கள் இந்த ஆண்டினுடைய நிறைவு பகுதியில் இருக்கின்றோம்.
அதே மாதிரி சொல்லுங்க.
ஆகவே வருகின்ற ஆண்டில் இந்த மார்க்கெட் என்பது சரி செய்வதற்கான பல விடயங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்திருக்கின்றது என்று சொல்லலாம். ஏனென்றால் இரண்டாயிரத்து ஐந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் வீடுகளை வாங்கியவர்கள் அதி உச்ச பெறுமதியில் வீடுகளை வாங்கி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மார்க்கெட்டை பேலன்ஸ் செய்வதற்கான ஒரு காலப்பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைந்திருக்கின்றது. நீங்கள் குறிப்பிட்டது போன்று பல வட்டி வீத அறிவிப்புகள் வெளிவந்திருந்தன. இந்த வட்டி வீத அறிவிப்புகளில் ஒரு நிலைத்தன்மை பேணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இதுவரை காலமும் நினைத்தார்கள் வட்டி வீதம் குறைந்தால் வீட்டினுடைய விலை அதிகரித்து விடும் என்று. ஆனால் அது பொய்யான விடயம் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பல்வேறு எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. காரணம், இன்னும் வட்டி வீதம் குறையும் என்று. இருந்த போதிலும் பல பொருளாதார வல்லுநர்களுடைய தகவலின்படி வட்டி வீதம் மாறாமல் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாகவும், அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் பிற்பகுதியில் வட்டி வீத உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் கூறுகிறார்கள்.
ஆம் ஆம், நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் நாங்கள் ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்லுவோம். என்ன ராம், நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு ப்ரிடிக்ட் பண்ணுவோம் என்ன செய்கிறது என்று.
நிச்சயம். ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஆரம்ப பகுதி கியூ ஒன் கியூ டூவில் பெரிய அளவில் மாற்றங்கள் வராது என்று சொல்லலாம் இல்லையோ? ஆம், ஆனால் அஹ், முழுமையான ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்று பார்த்தால் உங்களுக்கு தேவையான வீடுகளை வாங்குவதற்கான காரண காலப்பகுதியாக இருக்கும்.
ஆமா.
விலைகள் ஸ்டேபிளைஸ் பண்ணும், ஸ்டில் பயர்ஸ் மார்க்கெட்டாக இருக்கும் என்று சொல்லிவிடுவோம். ஆஹ் சில வேளைகள் கியூ ஃபோர் வந்து செல்லர்ஸ் மார்க்கெட்டாக இருக்கலாம்.
நிச்சயமா.
ஆஹ் ஆனால் கியூ கியூ த்ரீ வரையும் ஆஹ் எங்களுக்கு எங்களோட கணிப்பு வந்து என்னோட கணிப்பும் வந்து பயர்ஸ் மார்க்கெட்டாகத்தான் இருக்க போகிறது. ஆனால் என்னன்னு சொன்னால் இதில் ஒரு ஒரு சில விடயங்களை நாங்கள் இந்த கணிப்பின் போது ஒன்றை சொல்லிவிட வேண்டும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக முக்கியமானது. கியூ நாங்கள் கூஸ்மா என்றும் யூஎஸ்எம்சிஏ என்று சொல்லுகிற அந்த நெகோசியேஷன் மீண்டும் அதுக்கான ஆரம்ப புள்ளி ஆரம்பிக்கிறது. எனவே அது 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 தொடர்பான கதைகள் News மீடியாக்கள் வரப்போகின்றன. மக்கள் சில வழிகளில் அதை கண்டு பயப்பட தயங்கத்துக்கு தயக்கத்தை ஏற்படுத்துவார்கள்.
ம் ம்.
அவ்வாறே பிசினஸ்களும் இந்த இந்த ஒரு ஸ்டேபிளைஸ் பண்ணி இப்போ எண்பத்தைந்து விதமான ப்ராடக்ட் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்றது எங்களுக்கு டெரஃப் ஃப்ரீயாக இருந்தாலும் இருக்கிறது இப்பொழுது. இது வந்து கூஸ்மா எடுக்கப்படுமாக இருந்தால் டெரஃப் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
ஆமா.
எனவே இதுவும் சில வழிகள் எங்களுடைய பொருளாதார மந்த நிலையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே பெரிய பெரிய நிறுவனங்கள் இதுகளை எல்லாம் அனலைஸ் பண்ணி போட்டு பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட் செய்து வியாபாரங்களை கூட்டுவார்களா என்ற கேள்வி இருக்கிறது. அண்மையில் Mark Carney அவர்கள் இந்த இந்த ஆண்டின் இறுதிக்கான இன்டர்வியூவை ரோஸ்மெரி அவர்கள் எடுத்திருந்தார் சிபிசியில் இருந்து நினைக்கிறேன். அப்பொழுது அவர் சொல்லியிருந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி அவர் கேட்டிருந்தார் என்றால், நீங்கள் டெரஃபை ஒன்றும் சரி செய்யவில்லை தானே, நீங்கள் உள்ளூர் உள்ளூர் பொருளாதாரத்தை நிறுத்துவதன் மூலம் தான் Canada வின் பொருளாதாரத்தை சமப்படுத்தி வச்சிருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது அவரும் ஒரு தெளிவான ஆன்சரை சொல்லவில்லை எங்களுக்கு.
ஆமா.
அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், என்னால் எது கட்டுப்படுத்த முடியுமோ அதை நான் கட்டுப்படுத்துவேன், என்னால் கட்டுப்படுத்த முடியாதை கட்டுப்படுத்த மாட்டேன் என்று. ஸோ எனவே அதுவும் ஒரு இருக்கிறது. ஆனால் எங்களுடைய ப்ரொடிக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் வீடு வாங்கி இருப்பதாக இருந்தால் வாங்கி இருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்பு மிக கியூ ஒன் கியூ டூவில் குறைவு. கியூ த்ரீயில் Q three Q four சில வேளைகளில் எக்கனாமி பவுன்ஸ் பேக் பண்ணினால் வீடு விலைகள் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிக்கிறோம்.
ஆமாம், பொதுவாக ஒரு மனோநிலை என்பது பலரும் எதிர்பார்க்கின்ற விடயம், இன்று வாங்கி இன்னும் ஒரு சில மாதங்களில் வீடுகளை விற்று முன்னர் போன்று நாங்கள் கூடுதலாக வீட்டுச் சந்தையில் ஒரு வருமானத்தை பெற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இது ஒரு கசப்பான உண்மையான ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. ரியல் எஸ்டேட் சந்தை என்பது Canada வில் ஒரு பொற்காலமாக இருந்த நிலை என்பது தற்பொழுது மாற்றமடைந்து வருகின்றது என்பதனை அனைவரும் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு கால பகுதியில் வந்திருக்கின்றோம். பல விடயங்களும் இந்த ரியல் எஸ்டேட் சந்தை அவ்வாறு ஒரு பொன்னான காலமாக இருந்த நிலையிலிருந்து மாறி தற்பொழுது அது வீடுகளை வாங்குபவர்களுக்கான ஒரு சந்தையாக மாற்றம் பெற்று வருகின்றது. எதிர்காலத்திலும் இது நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்றாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. காரணம், சில மாற்றங்களை செய்தால் இதனூடாக அனைவரும் வீடு வாங்கக்கூடிய ஒரு நிலை பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. காரணம், இப்பொழுது இந்த சந்தை நிலவரம் என்பது ரியல் எஸ்டேட்டில் முகவர்களாக செயற்படுபவர்களுக்கு கூட ஒரு சவாலான காலமாக மாறி இருக்கின்றது. முன்னர் ஒருவர் நூறு வீடுகளை விற்றிருந்தார் என்றால் அவர் தற்பொழுது அந்த நிலையில் வீடுகளை விற்கக்கூடியவராக இருக்க மாட்டார். அதே போன்று குறைந்த அளவிலான வீடுகளை விற்ற முகவர்கள் கூட இந்த சந்தையில் இருந்து தங்களை விலகி கொண்டு ஒரு பார்ட் டைமாக இதை தொழிலாக செய்தவர்கள் கூட இப்பொழுது அதிலிருந்து விலகி செல்லுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது தனியே ரியல் எஸ்டேட் முகவர்களுக்கு மட்டுமல்லாமல் லோயர்ஸாக இருக்கலாம் அல்லது வீட்டு சந்தையோடு தொடர்புடைய பல விடயங்களை செய்பவர்களுடைய தொழில்துறையை கூட பாதிக்கும் அளவுக்கு மாறி இருக்கின்றது. இதில் எவ்வளவு நிலைத்தன்மையோடு இருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு சவாலான விடயமாக மாறி இருக்கின்றது. இதிலும் தற்பொழுது இந்த தொழில்முறை ரீதியில் செயற்படுபவர்கள் சிறந்த நிலையில் தங்களுடைய வியாபாரத்தை நடத்தி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அனைத்து தொழில்துறைகளிலும் இருக்கின்ற சவால் போன்று இப்பொழுது இந்த சந்தையிலும் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் பல்வேறு சவால்கள் எழுந்திருக்கின்றன. அண்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மற்றும் ரியல் எஸ்டேட் ஒழுங்கமைப்பு கட்டமைப்பில் கூட பல்வேறு மாற்றங்கள் வந்திருக்கின்றன. காரணம், ஐப்ரோ பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். எவ்வாறு ஒரு நம்பகத்தன்மையற்ற முகவர் நிலையம் செயற்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிகமாகி கொண்டிருக்கின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த ஐப்ரோ விடயம் மாறி அது ஒன்டாரியோ சட்டத்தின் கீழ் ஒருவர் மேற்பார்வை செய்யக்கூடிய ஒரு ஆடிட்டரை நியமிக்கும் அளவுக்கு சென்றிருக்கின்றது. ஆகவே தொழில்முறை ரீதியாக பல்வேறு மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திய ஆண்டாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ரியல் எஸ்டேட்டில் இருந்திருக்கிறது.
நிச்சயமாக பிழைகள், தவறுகள், அவ்வாறே நெகட்டிவிட்டி எல்லாம் மறைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லாருக்கும் பாசிட்டிவாக அமைய வாழ்த்தி கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டின் ப்ரிடிக்ஷனை சொல்லியிருக்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்கிறது.
நிச்சயமாக மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம்.